Welcome to Nandhini Manchatti Samayal. ஒரு மிக்சி ஜாரு எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் நம்ம மூணு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. நல்லா பெருசாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இதில் நம்ம இஞ்சி இந்த சைஸில் ஒரு துண்டு எடுத்து ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் இதில் கால் கப்பு அளவு துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நான் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் ச அரிசி எடுத்திங்கன்னா ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இந்த கொத்தமல்லி தலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர் பகுதி இருக்கும் பார்த்திங்களா, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு அலசிக்கோங்க. நான் இந்த தண்டு பகுதி எல்லாமே வந்து இதில் சேர்த்துருக்கேன். இந்த தண்டு பகுதி இதோடு சேர்த்தாதான் வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லியை நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். இதில் வந்து அந்த வேர் பகுதியை கட் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் குக்கர் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் சூடானதுமே இதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய்யை சேர்த்துக்கோங்க. நெய்யை சேர்த்ததுக்கப்புறம் இதோட ஒன்றா பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. சோம்பு அரை ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் பொன்னிறமாக வந்து மாறணும், அது வரைக்கும் வதக்கி விடுங்க. பொன்னிறமாக நமக்கு மாறுறதுக்கு இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரமாக வந்து வதங்கிடும். இது நல்லா பொன்னிறமாக வதங்கினா போதும். அதுக்கப்புறம் இதில் நம்ம சேர்த்த போகிறது என்ன அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, கொத்தமல்லி தழை, இஞ்சி, பூண்டு, தேங்காய், அந்த கலவையை இதோட ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ இது பாருங்கள், நம்ம தண்ணி வந்து இதுலேயே இருக்குது. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இந்த தண்ணி வந்து நல்லா சுண்டணும். அடுப்பை கொஞ்சம் வேகமாகவே வச்சுக்கோங்க.
இப்போது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த தண்ணியெல்லாம் சுண்டி இந்த மாதிரி சுருண்டு வந்த ஸ்டேஜ் வந்துடும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் நமக்கு நீங்கள் எத்தனை டம்ளர் அரிசி எடுத்திருக்கீங்களோ அத்தனை டம்ளருக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ ஒரு டம்ளர் அரிசி எடுத்திங்கன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. உங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய அரிசியை பொறுத்து இருக்குது. நான் ஒரு டம்ளர் தண் அரிசி எடுத்திருக்கேன், அதனால ரெண்டு டம்ளரு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொதி வரணும். இந்த கொதி வரும்போது அரிசியை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். விசில் வரட்டும். இப்போது விசில் வந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சு அந்த ப்ரெஷர்லாம் வெளியில் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இந்த வெயிட்டை எடுத்துருங்க, அதுதான் நமக்கு சேஃபு. வெயிட்டை எடுத்ததுக்கப்புறமா இந்த குக்கரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ நமக்கு கொத்தமல்லி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் இப்படி நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு வேறொரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றி ஆற விட்டுடுங்க. இப்போது சூப்பரான சுவையில் ஒரு கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் ஃபீட்பேக்கில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.